வந்து பெரியவங்களே உட்காந்தா கூட அந்த அளவுக்கு தாங்குது. இங்க பாருங்க.
பாத்தீங்களா, என் வெயிட்டே தாங்கும். இந்த ஜீப் வந்து மார்க்கெட்ல இருபதாயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தந்துடுறேன். அஞ்சு மோட்டரு உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறோம். அதே மீன் கலர் இருக்கிறதுனால அது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த மாதிரிலாம் கிடையாது. இத்தனைக்கும் அஞ்சு மோட்ரு, அஞ்சு மோட்ரு இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். அது இதெல்லாம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறேன். இந்த ஜீப் வந்து வெளியே பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்ம பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரோம். உண்மையா ப்ரோ? பாருங்க, அதை பாருங்க. One two three four five அஞ்சு மோட்ரு சரிங்களா? மூவாயிரத்தி ஐநூறு ரூபால இருந்து பைக் இருக்கு, மூவாயிரம் ரூபாயில இருந்து கார் இருக்கு.
ஒரு ஆறாயிரம் ரூபாய் வர ஜீப்பை வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்க்கும்போது இந்த ஃபீல்ட்ல நம்ம கால் தடம் வைப்போம்னு சொல்லிட்டு தான் நாம ஷேடோட்ரானிக்ஸ்னு ஒன்று திறந்துருக்கோம்.
ஹாய் கேஸ், welcome back. நான் தான் Multi Siva மணிக்கு பார்த்தீங்கன்னா ஷேடோ ட்ரானிக்ஸ் தான் வந்திருக்கோம். நம்ம உட்காந்துருக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பு, குழந்தைங்களுக்கு தான் இந்த ஜீப். ஆனால் வந்து பெரியவங்களே உட்காந்தா கூட அந்த அளவுக்கு தாங்குது. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த ஜீப்லாம். உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து செவன் தௌசண்ட்லேருந்து ஜீப் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மற்றவங்க எல்லாருமே காஸ்ட்லியாக விற்கிறாங்க, நாங்கள் கம்மியாக கொடுத்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேடோ ட்ரானிக்ஸில் வந்து எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயில் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இஎம்ஐயில் கூட நீங்கள் வாங்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போகலாம்.
ஸோ கைஸ், நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க என்ன நம்ம ஷேடோ கேம்ஸ்ல. ஸோ ஷேடோ கேம்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மக்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ராடக்டை அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறது தான். அந்த விதத்துல இந்த கிட்ஸ் காரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரைஸ்ல, அதாவது ஓவர் ப்ரைஸ்ல விற்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் வர ஜீப்பை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்க்கும்போது இந்த ஃபீல்ட்ல நம்ம கால் தடம் வைப்போம்னு சொல்லிட்டு தான் நாம ஷேடோட்ரானிக்ஸ்னு ஒன்று திறந்துருக்கோம். ஷேடோட்ரானிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொல்ல விரும்புறது என்னன்னா, நம்ம கிட்ட ரீட்டைல் ஷோரூமும் இருக்கு, அதுக்கப்புறம் வேர் ஹவுஸும் இருக்கு. நீங்க நம்ம ரீட்டைல் ஷோரூம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிட்டி சென்டர் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்ல இருந்துச்சுன்னா மயிலாப்பூர் சிட்டி சென்டர், அங்க இருந்து லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா டுவர்ட்ஸ் ஐசோஸ் வரும். அந்த ஐசோஸ் வர இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல உங்களுக்கு தீர்த்த கபாலீஸ்வரர் கோயில்னு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல நம்ம ரீட்டைல் ஷோரூம் இருக்கு. இல்ல ப்ரோ, நான் உங்க வேர் ஹவுஸ்க்கு தான் வந்து பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா கூகுள்ல ஷேடோ கேம்ஸ்னு டைப் பண்ணுங்க. நம்ம ஷேடோ கேம்ஸ் லொகேஷன் தான் ஷேடோட்ரானிக்ஸும் இருக்கு. ஷேடோட்ரானிக்ஸ் ஃபுல்லா யாரு மெயின்டைன் பண்றான்னு பாத்தீங்கன்னா நம்ம முஷீர் ப்ரோ தான் மெயின்டைன் பண்றாரு. உங்களுக்கு பெஸ்ட் ப்ராடக்டை எப்பயுமே அஃபோர்டபுள் பிரைசிங்ல பண்ணி தரது மட்டும் இல்லாம நாம உங்களுக்கு பஜாஜ் இஎம்ஐ பண்ணி கொடுக்குறோம், டெபிட் கார்டு இஎம்ஐ பண்ணி கொடுக்குறோம், கிரெடிட் கார்டு இஎம்ஐ பண்ணி கொடுக்குறோம். உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் ஃப்ரெஷ் லாகின் இஎம்ஐஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதை தாண்டிட்டு நீங்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்கு, என்னால அவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஷேடோட்ரானிக்ஸை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு டெய்லி பேசிஸ்ல ரெண்டல் கூட கொடுப்போம். உங்க பர்த்டே ஃபங்க்ஷன் ஒரு ஒன் டேன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒன் டே ஃபுல்லாவே நாங்க தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்டிங்ல இருந்து ரெண்டல் கொடுக்குறோம். பர் டே நீங்களே வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்க ஏதோ ஒரு மால்ல போயிட்டு இந்த காரை உட்காந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணோம்னாலே டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வாங்குற இடத்துல ஒன் டே ரெண்டலே நாங்க ஆயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். உங்க பர்த்டே ஃபங்க்ஷனை ஜாலியா முடிச்சிடலாம். உங்க பாப்பாவும் ஹாப்பியா இருப்பாங்க. பெரிய சைஸ் ஜீப்ஸ்ல இருந்து பெரிய சைஸ் கார்ல இருந்து பெரிய சைஸ் பைக் வரைக்கும் நம்ம கிட்ட ரெண்டல்ஸும் அவைலபிளா இருக்கு. இதை தாண்டிட்டு நம்ம கிட்ட ஷேடோ கேம் செல்ஃப் ஃபினான்ஸ்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு வெரிஃபிகேஷன் சார்ஜஸ் வரும். வெரிஃபிகேஷன் சார்ஜஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நீங்க வெரிஃபை பண்றதுக்கு உங்க கேஸ் பில், உங்க six months bank statement, Aadhaar card கொடுத்து எலிஜிபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேடோ கேம் செல்ஃப் ஃபினான்ஸும் பண்ணி கொடுப்போம், which is a part of Shadowtronics. ஓகேங்களா? நாம இதோட பிரைசிங் என்னென்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம முஷீர் ப்ரோ தான் அகைன் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாரு. அவரும் உங்களுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா எல்லா டீடைல்ஸும் கொடுப்பாரு. பெஸ்ட் பிரைஸ்ல கண்டிப்பா அவர் பண்ணி கொடுப்பாரு. நீங்க என்னையும் கான்டாக்ட் பண்ணலாம், முஷீர் ப்ரோவையும் கான்டாக்ட் பண்ணலாம். பட் இந்த ப்ராடக்ட்ஸோட டீடைல்ட உங்களுக்கு தெளிவா சொல்ல போறது நம்ம முஷீர் ப்ரோ தான் கைஸ். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ப்ரோ நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸு கார் பைக் இதுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பைக் இருக்கு, மூவாயிரம் ரூபாயிலேருந்து கார் இருக்கு, மூவாயிரம் ரூபாயிலேருந்தே கார் இருக்கு.
ஓகே, மூவாயிரம் ரூபாயிலேருந்தே கார் இருக்கா?
அது ஃபுல்லாக ஸ்டாக் கிளியர் ஆயிடுச்சு. திருப்பியும் ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துடும். கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்டாங்கன்னா நம்ம அனுப்பலாம். அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு அது பிடிச்சிருந்தாலும் அவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா?
இப்போ இப்போ என்னென்ன மாடல்லாம் காட்ட காட்ட போறீங்க?
இப்போ நான் இருக்கிற இந்த சின்ன சின்ன பேசிக் மாடல்ஸ் தான் ப்ரோ. சரிங்களா? பெரிய ஜீப்பும் நம்ம கிட்ட இருக்கு, சின்ன ஜீப்ஸும் இருக்கு. இந்த மாதிரி பெரிய பூதாகரமான ஜீப்பும் இருக்கு. இதெல்லாம் பெரிய ஆளுங்களே உட்காந்து ஓட்டலாம். என் வெயிட்டே தாங்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, நானே ஒரு நூறு கிலோ இருக்கேன், நானே ஓட்டுவேன் இதை. இந்த பாருங்க, இப்போ பாத்தீங்களா, என் வெயிட்டே தாங்கும்.
பெரியவங்க உட்காந்தா கூட ஒன்றும் ஆகாது.
ஆமா, ஒன்றும் ஆகாது. சரிங்களா? அந்த மாதிரி பெரிய ஜீப் இதெல்லாம். சரிங்களா? பெரிய ஜீப்லேருந்து சின்ன ஜீப் வரைக்கும். இந்த ஜீப்லாம் வந்து வெளியே இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க ப்ரோ.
ஓகே, நீங்கள் இருபதாயிரம் ரூபா பெரிய.
நம்ம வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். இருபது பெரிய ஜீப்பு இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். அதே மாதிரி அதை விட நெக்ஸ்ட் சரிங்களா, இந்த ஜீப் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே நம்ம கிட்ட ஹாட் சேல் ஜீப். சரிங்களா? இந்த ஜீப் வந்து வெளியே பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்ம பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரோம். லைட்ஸ்லாம் இருக்கும், எனக்கு காட்டுறதுக்கு இடம் இல்லை, இருந்தால் நான் காமிச்சிருப்பேன். சரிங்களா? இது பாருங்க, பின்னாடி லைட்ஸ்லாம் வந்துடும். மியூசிக் சிஸ்டம்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரகடான ஜீப் நல்லா. இதுல நாலு மோட்டர் பன்னெண்டாயிரம் ரூபாய், மூணு மோட்டர் உங்களுக்கு வந்து பதிமூவாயிரம் ரூபாய்க்கு தரேன்.
ஓகே.
இதுலயே குஷன் சீட் மாடல் ஒன்று வரும். இதுலயே குஷன் சீட் மாடல் வரும், ஆறு மோட்டரோட வரும். அந்த மோட்ரு அந்த மோட்டர் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ரேப் வந்து இதுல ஃப்ரண்ட் அண்ட் பேக் போகும். ஆனா அதுல வந்து எப்படின்னா மேலே கீழே ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். அது நல்லா இருக்கும். நான் வீடியோஸ் அனுப்புறேன், கஸ்டமர் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நான் எல்லாமே தரேன். இதை பாருங்க, இந்த இது பெரிய ஜீப் இது இருக்கிறதுலயே. இந்த ஜீப் வந்து மார்க்கெட்ல இருபதாயிரம் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தந்துடுறேன்.
ஓகே.
Police jeep. இந்த ஜீப்லாம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் விற்கிறாங்க ப்ரோ. பதினாறாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய். நம்ம பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறோம் ப்ரோ.
இதெல்லாம் ஒரு தடவை சார்ஜ் போட்டால் எவ்வளோ நேரம் ப்ரோ?
ஒரு தடவை மூணு மணி நேரம் நீங்க சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு one hour forty five minutes minimum ஓடும்.
ஓகே.
சரிங்களா? மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஓடும். சரிங்களா? நம்ம கிட்ட ஏழாயிரம் ரூபாயிலேருந்து ஜீப் இருக்குது ப்ரோ. செவன் தௌசண்ட்லேருந்து ஜீப் இருக்கு. இந்த பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஜீப் இதுதான். சரிங்களா? செவன் தௌசண்ட்ல ஜீப் இருக்கு. இது பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட்ல இந்த ஜீப் பாருங்க. சரிங்களா? அதுலயே seven thousand five hundred jeep இதை பாருங்க.
இது செவன் ஃபைவ்.
ஆமா, செவன் ஃபைவ்.
இது டபுள் மோட்டரா சிங்கிள்?
இது வந்து டபுள் மோட்டர் வரும் செவன் ஃபைவ். சரிங்களா? ட்ரிபிள் த்ரீ மோட்டர்ஸ் இருக்கு, ஃபோர் மோட்டர்ஸ் இருக்கு, ஃபைவ் மோட்டர்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஃபைவ் மோட்டர்ஸ் எயிட் தௌசண்ட் வரும். சரிங்களா? ஆமா, உண்மையா ப்ரோ. பாருங்க, அதை பாருங்க. One two three four five, அஞ்சு மோட்ரு. சரிங்களா? இதுலயே கலர்ஸ் நிறைய அவைலபிள்ஸ் இருக்கும் பாருங்க. ரெட்டு, ப்ளூ இந்த மாதிரி இருக்கு. நம்ம கிட்ட ஏழாயிரம் ரூபாயில இருந்து அந்த ப்ளூ கலர் ஜீப் கிடைக்குது.
ஓகே.
சரிங்களா? அந்த ஜீப்பை தான் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி விற்கிறாங்க. பெரிய பெரிய ஜீப்ஸ் ப்ரோ. இந்த ஜீப்லாம் நம்ம வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறோம். இந்த ஜீப்லாம் பாஞ்சாயிரம் ரூபாய் மார்க்கெட்ல சேல் பண்றாங்க. ஆமா, பன்னெண்டாயிரம் ரூபாய் சேல் பண்றாங்க. பின்னாடி லைட்டிங்லாம் வேற லெவல்ல இருக்கும் அதுல. சரிங்களா? இது பாத்தீங்கன்னா இல்ல பின்ன வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட விற்கிறாங்க. நம்ம பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறோம் கஸ்டமருக்கு. நம்மள கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. நம்ம பெஸ்ட் பிரைஸ பெஸ்ட் ப்ராடக்டா தரலாம், சீப்பாவும் தரலாம். கஸ்டமர் கேட்டாங்கன்னா, நம்ம அவங்க பாப்பாவுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்டா பண்ணி தருவோம் ப்ரோ. ஸ்டாக் வந்து எப்படின்னா நாங்கள் காட்ட முடியாது, அவ்வளோ இருக்கு. குடோன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மெயின் ரோட்லயும் வந்து ஒரு ஷோரூம் இருக்கும். இது குடோன் தான். இது வெறும் அசம்பிள் பண்ணி வச்சிருக்கிறதுக்காக, காமிக்கிறதுக்காக கஸ்டமருக்கு வச்சிருக்கோம். உங்களுக்கு நீங்க கேட்டீங்கன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பாக்ஸஸ் எடுத்து நான் காமிக்கிறேன். குடோனை பாக்ஸ்ல இருந்து எடுத்து பிரிச்சு உங்களுக்கு அசம்பிள் பண்ணி நாங்கள் கொரியர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, வெளியூர்னா ஜிபே பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு கொரியர் வச்சிருவோம்.
நீங்க இங்க விசிட் பண்ணியும் வாங்கலாம், ஷேடோட்ரானிக்ஸை விசிட் பண்ணியும் வாங்கலாம், குடோனுக்கு வந்தும் வாங்கலாம். நீங்க உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா பாப்பாவோட ஸ்கூட்டி பெப் மாதிரி மாடல்லாம் வந்து நாலாயிரம் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம தரோம். சரிங்களா? எல்லோ கலர் பைக் பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கிறாங்க. நம்ம வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம் அதை. இந்த மாதிரி பெரிய பைக்ஸு இதெல்லாம் வந்து நம்ம பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தந்துடுறோம். இந்த மாதிரி பெரிய பைக்கே. சரிங்களா? இந்த பைக்லாம் நம்ம வந்து பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தந்துடுறோம். இதுல பாருங்க சாவியோட வந்துருச்சு. சரிங்களா? சாவியோட இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் நிறைய இருக்கும். இந்த மாடல்லாம் அவைலபிளே கிடையாது எங்கேயுமே. இந்த கலர் இந்த கலர் ஜீப் வந்து எங்கேயுமே இல்லை. இந்த கலர் ஜீப்பே இல்லை. கஸ்டமர் வந்து கேட்டாங்கன்னு சொல்லி நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆர்டர் போட்டு வர வச்சிருக்கேன். இது நம்ம கிட்ட பீசஸ் நிறைய இருக்கு. எ- எத்தனை பீஸ் கேட்டாலும் கொடுக்கலாம். பன்னெண்டாயிரம் ரூபாய் தான். அந்த கலருக்கு அந்த கிரீன் கலர் இருக்கிறதுனால அது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த மாதிரிலாம் கிடையாது. இத்தனைக்கும் அஞ்சு மோட்ரு, அஞ்சு மோட்ரு இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தரேன். அதுலயே இது ஒரு மாடல், இந்த இது ஒரு மாடல். இதெல்லாம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறேன். இந்த மாடல் இந்த மாடல் வந்து பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா விற்கிறாங்க வெளியே. நான் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறேன். மோட்டர்ஸ் டிஃபர் ஆகும். Three motors, two motors, five மோட்டர்ஸ்னு differ ஆகும். நீங்க எந்த மோட்டர்ல கேக்குறீங்களோ அந்த மோட்டரோட காஸ்ட் வரும். இப்போ நீங்க இதுலயே வந்து த்ரீ மோட்டர்ஸோட இது கேட்டீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இந்த ஜீப் காமிச்சிருங்க ப்ரோ. இந்த ஜீப், அதுக்கப்புறம் இந்த ஜீப்லாம் வந்து த்ரீ மோட்டர்ஸ்ல கேட்டீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். அதுவே ஃபைவ் மோட்டர்ஸ்ல கேட்டீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். நீங்க வீடியோல சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லியே கேட்கலாம், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அப்படியே உள்ள வாங்க ப்ரோ, காமிக்கிறேன். இன்னும் நிறைய மாடல் இருக்கு. இந்த பெரிய பெரிய ஜீப்லாம் இருக்குல்ல ப்ரோ, இந்த ஜீப் வந்து பாத்துக்கோங்க. இந்த ஜீப்பை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதே தான் அந்த ஒரு வெளியே ஒரு கிரே கலர் ஜீப் வச்சிருக்கேன் பாருங்களேன். இந்த ஜீப் எடு, இந்த பாருங்களேன். இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்குல்ல ப்ரோ. காமிக்கிறது இந்த ஜீப் ப்ரோ, கொடுக்கறது அந்த ஜீப் ப்ரோ. சரிங்களா? இதுதான் ப்ரோ. இப்போ இந்த ஜீப் பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம தரோம். சரிங்களா? அதுவே அந்த ஜீப் பாத்தீங்கன்னா பதினஞ்சு ஐநூறுக்கு தந்துடுறோம். கஸ்டமர் கேட்டாங்களா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் கம்மி பண்ணி கூட தரோம். நமக்கு வந்த காஸ்ட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராஃபிட் கிடைச்சா நம்ம தந்துடுறோம் ப்ரோ. சரிங்களா? வாங்க, இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, காமிக்கிறேன். இதெல்லாம் டென் தௌசண்ட்கே நம்ம தந்துடுறோம் ப்ரோ. இந்த இந்த மாடல்ஸ்லாம் டென் தௌசண்ட்கே நம்ம தந்துடுறோம். பத்தாயிரம் ரூபாய்க்கே தந்துடுறோம் இந்த மாதிரி. ஆமா, அஞ்சு மோட்ரு இதெல்லாம் நம்ம நம்ம ஓன் மேக். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம அஞ்சு மோட்ரு உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு தந்துடுறோம். அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய ஜீப்ஸு, இந்த போலீஸ் பைக்கு, இதை பாருங்க போலீஸ் பைக்கு. இதுல சைரன்லாம் பயங்கரமா இருக்கும்.
பாருங்க, இந்த மாதிரி பைக்ஸ் பாத்தீங்கன்னா போலீஸ் பைக்ஸ்லாம் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாயில கிடைக்கும் ப்ரோ. சரிங்களா? நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க, நான் பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி தரேன். ஆமாம் ப்ரோ, இந்த மாதிரி தான் நான் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ஜீப் காமிச்சல, இது ரகடான ஜீப். இதுலயும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு சிக்ஸ் மோட்டர்ஸ் வந்து இதே மாதிரி தான் ரேப் வரும். சரிங்களா? இந்த ஜீப் இந்த கார் பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரோம் ப்ரோ.
செம்மையா இருக்கு.
பாப்பாவுக்கு பர்த்டேன்னு சொன்னாங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தந்துருவோம் ப்ரோ. நீங்க அதை பார்க்கலாம், ஃப்ரண்ட் ஃபுல்லாவே வீடியோ எடுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் யாருக்கிட்டுமே இல்லை ப்ரோ. ரெட் கலர்ல இருக்கு, ஒயிட் கலர்ல இருக்கு, எல்லோ கலர்ல இருக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கீர் போடுற மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? ஆமா, இதை பாருங்க, இதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃப்ரண்ட் போடுறேன், பார்த்தீங்களா? பேக்னா பேக், இப்படி அழுத்துனீங்கன்னா இதை பாருங்க, பேக் வருது பாருங்க, இந்த மாதிரி வரும். இது எல்லாமே டெமோ பீசஸ் தான். கஸ்டமருக்கு இதை அனுப்ப மாட்டோம். நம்ம வந்து கஸ்டமருக்கு ஃப்ரெஷ்ஷாக அவங்க கொரியர் வைக்கணும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக பாக்ஸ்லேருந்து பிரித்து நம்ம வந்து அவங்களுக்கு கொரியர் வைப்போம்.